Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான், இன்னும் 15 நாள் தான் இருக்குது. CSK versus RCB first match. Again injury list பெருசாக போயிட்டு நிறைய பேர் கேட்டீங்க, யார் யார் ப்ரெசென்ட்லி என்னென்ன நடக்குது கொஞ்சம் சொல்லுங்கள் சார், அப்டேட் பண்ணுங்கன்னு. இந்த மாதிரி நிறைய IPL video வரும். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்திரானா இன்ஜுரி பற்றி பேசியிருக்கேன், பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லிவிடுங்க. ரைட், அண்ட் நேற்று ராஜஸ்தான் ராயல்ஸை பற்றியும் பேசியிருக்கோம். எல்லா டீமை பற்றியும் அனலைஸ் பண்ணிட்டு வரோம். யாருக்கு எந்த டீம் பிடிச்சிருக்கோ அது பாருங்கள். இது ஆக்சுவலி இன்ஜுரி லிஸ்ட் ஒரு 15 பேர் சொல்ல போகிறேன். ஒன்று டோட்டலி ரூல்ட் அவுட்டு, சில பேர் கெட்டிங் ரெக்கவர்ட், சில பேர் எப்போ ரெக்கவர் ஆவாங்கன்னு தெரியல. அந்த மாதிரி list. Too much of cricket, too much of franchisee cricket everywhere, அது ஒரு one of the reason. And சில பேர் இப்போ முதல்ல சொன்ன மாதிரி தான் ரெக்கவரி ஆகிட்டு இருக்காங்க இன்ஜுரியிலேருந்து. டோட்டலாகவே சில பேர் ரூல்ட் அவுட்டு, சில பேர் ஃபியூ மேட்சஸ் மிஸ் பண்ணுவாங்க. வேறு காரணத்துக்கெலாம் கூட சில பேர் வரல. உதாரணத்துக்கு மேத்யூ வேட், குஜராத் டைட்டன்ஸ் அவரோட பிளேயர், அவங்க 2-3 மேட்ச் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவார். ஏன்னா அவங்க ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ரஞ்சி ட்ராஃபி மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒன்று இருக்குது, ஷீஃபல் ஷீல்டுன்னு, அந்த ஃபைனலில் அவங்க ரீச் ஆகிடுச்சு அவங்க டீமு, அது விளையாட போகிறாரு அவர். அதனால லேட்டாக தான் வருவாங்கன்னு அவங்க போர்டு சொல்லிடுச்சு. அவங்க குஜராத் டைட்டன் 2-3 மேட்சுக்கு இவர் கண்டிப்பாக மிஸ் ஆவார். எல்லாத்தோட இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா T20 world cup வேறு வரப்போகுது ஜூன் 1லேருந்து. IPL final மே 26 முடிஞ்ச உடனே 5வது நாள் இது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஒரு வீக்கில். அதனால இப்போ இன்ஜுரி ஆகிறவங்களும் அந்த T20 world cup வேறு மைண்டில் இருக்கும். எல்லா கிரிக்கெட் போர்டு வேறு மைண்டில் வச்சுப்பாங்க. I'm sure England and Australian டீம்லாம் might call some of the players early. சில பிளேயரை T20 world cup இருக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Australia defending champion, England already one day world கப்பை விட்டு அங்கே டிஃபெண்ட் பண்ண முடியல, ஆஸ்திரேலியா ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. T20 world cup அவங்ககிட்ட தான் இருக்குது, அதை டிஃபெண்ட் பண்ணோம். ஸோ அவங்களும் நிறைய பிளேயராக திரும்பி கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது மேலே போக போக பார்க்கணும். அது இல்லாமல் England vs Pakistan T20 series ஒன்று இருக்குது, இன்டர்நேஷ்னல் சீரீஸ் இன் மேலே. ஸோ நிறைய பேர் will be missing here and there. And injury தான் ரொம்ப பெரிய ஸ்கேரு. இப்போ இன்ஜுரியை வந்து you cannot avoid, what to do. எவ்வளோ தான் கஷ்டம் கேர்ஃபுல்லாக இருந்தாலும் ஆகிடும். போன சீசன் பாருங்களேன், போன சீசனே பும்ரா, ரிஷப் பந்த், KL ராகுல், Kane Williamson, Rajat Patidar, Will Jacks, Reece Topley இவங்க யாருமே விளையாடல. ஸ்பெஷலி சில பேர் டோட்டலாக அவுட், ஹோல் டோர்னமெண்ட் விளையாடல போன வருஷம். ஆனால் இந்த வருஷம் இன்னும் சுத்தம். ஏன்னா இப்போ தான் வேர்ல்ட் கப் முடிஞ்சுது, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட சீரீஸ் நடக்குது, ஏகப்பட்ட T20 league, South Africa T20 league, UAE T20 league, Pakistan super league, Caribbean league, இப்போ தான் பிக் பாஷ் முடிஞ்சது, பங்களாதேஷ் லீக், ஸ்ரீலங்கா லீக், வாய வலிக்குது சொல்ல சொல்ல. நடுவில் ஆப்கானிஸ்தான் லீக் வேறு, இப்போ USA league வேறு ஒன்று நடக்க போகுது, நியூசிலாந்து ஒரு லீகு. ஸோ எல்லாத்துலேயும் இந்த ஓவர்சீஸ் விளையாடும் போது கண்டிப்பாக மிஷினான உடம்பு தானே, bound to get injured. Anyway, கடை கடன்னு சில லிஸ்ட்டை சொல்கிறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? யார் யார் உடனே வந்துடுவா, யார் யார் வர கஷ்டப்படுவாங்க, வரமாட்டாங்க, நீங்கள் நினைக்கல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், ஸ்டார்ட் பண்ணுமா. Long tournament, injury concern, need backup. கேப்டனுக்கே ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பேக்கப். நிறைய கேப்டன் இன்ஜுரியோ சில பேர் விளையாட முடியலன்னா அவங்களுக்கு 10 டீமுக்குள்ள பேக்கப், அதை அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ஹார்திக் பாண்டியா ஒரு ஃபிட் ஆகிட்டாருன்றாங்க. பட் காம்படிட்டிவ் கிரிக்கெட்டே இல்லை 6 மாதமா. அது வேறு மேட்ச் விளையாடும் போது தான் பார்க்கணும். மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் வேறு, அவங்களுக்கு தெரியும். நவம்பர் 2023 வேர்ல்டு கப்பில் போடுற பாலை கால் வச்சு இப்போ இன்ஜுரி ஆனது தான். நெட்ஸில் விளையாடலாம், ப்ராக்டிஸ் பண்ணலாம், but competitive cricket not played. பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், Devon Conway's ruled out, Reece Topley ruled out, Mustafizur Rahman CSK head injury எவ்வளோ தூரம் ரெக்கவர் இருக்குன்னு தெரியல. Mohammed Shami totally ruled out for Gujarat Titans, worrying sign. Rishabh Pant recover ஆயிருக்காரு, காம்படிட்டிவ் கிரிக்கெட்ல இல்லை. அண்ட் இப்போ அவர் பேட்ஸ்மேனை தான் விளையாட போகிறாங்கன்னு வர சொல்லிட்டாங்க, கீப்பிங் பண்ண போகிறதில்ல. ஸோ எந்த அளவுக்கு அவர் கோஆப்ரேட், எவ்வளோ உடம்பு கோப்பப் ஆகணும்னு பார்க்கணும். கேஎல் ராகுல் அவரும் இப்போ டெஸ்ட் மேட்ச் 2 முடிச்சு லண்டன் போயிட்டு திரும்பி வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு என்சிஏல. அது பார்க்கணும் எந்த தூரத்துக்கு ஃபிட்டாக இருக்குன்னு. ராஷித் கான் அவர் வந்து வேர்ல்ட் கப்புக்கு அப்புறம் எந்த மேட்சும் விளையாடல. Big Bash, Pakistan Super League, Afghanistan India series விளையாடல, ஆப்கானிஸ்தான் அயர்லாந்து சீரிஸ் விளையாடல, எதுவுமே விளையாடல ஒரு 5-6 மாசமா. அது ஒரு இன்ஜுரி. சூரியகுமார் யாதவும் அப்படிதான், கடந்த 2 சீரீஸும் வேற இல்லை Mumbai Indians injury recovery. Mark Wood already England திருப்பி கூப்பிட்டு கிளம்பி வான்னு, இந்த டெஸ்ட் சீரிஸோட கிளம்பி வா, ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட். அவர் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட்டுக்குள்ளார் அவர். So our will be going back. Shivam Dube already quarter final ஆடும்போது இன்ஜுரி ஆச்சு, செஞ்சுரி அடிச்சுட்டு இன்ஜுரி ஆச்சு ரஞ்சி ட்ராஃபியில். செமிஃபைனல் விளையாடல அவர். இப்போ ஃபைனலுக்கு வர போயிட்டாங்க மும்பை. ஃபிட்டாக இருக்காரா, அந்த ஃபைனல் விளையாட போகிறாரா என்ன ஒன்றுமே புரியல, யார் யார் எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆகிருக்குன்னு. இது நடுவில் பத்திரானா நேற்று பங்களாதேஷ்க்கு எதிராக விளையாடும் போது injury 3 hamstring injury 3.4 overs தான் போட முடிஞ்சுது, 2 பால் போட முடியல. ஃபஸ்ட்டு ஒன் டேலேயே அவரை போட்டு ரொம்ப ஸ்கோர் வேறு பண்ணிட்டாங்க. 4 ஓவரில் 56 ரன், 10 வைடு. கொஞ்ச நாளாகவே அவர் ஃபிட்டாகவே இல்லை, அன்ஃபிட்டாக தான் வேறு. அது வேறு ஒரு சைடு பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னருக்கு குரோயின் இன்ஜுரியா டெல்லி கேபிட்டல்ஸுக்கு விளையாடுறவர். அப்புறம் சமீரா அவரும் வித்ரா பண்ணிட்டார் இன்ஜுரின்னு. மார்க்கஸ் ஸ்டோனிஸுக்கு பேக் இன்ஜுரி, அவரும் ரொம்ப முக்கியமான player for Lucknow Super Giant. Likely get fit சூன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியா போர்டு. எப்போ ஃபிட் ஆகும் தெரியல. ஏன்னா இப்போ New Zealand versus Australia test match போயிட்டு இருக்கு, அதுலேயும் அவர் இல்லை. New Zealand versus Australia 320 விளையாண்டாங்க போனவர், அதுலேயும் அவர் விளையாடலை. மிச்சல் மார்க் தான் விளையாண்டாரு. மெயின் பிளேயர் ஒரு மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ரெக்கவர் ஆகலை. ஸோ அவர் ரெக்கவர் எப்போ ஆவார், லக்னோ விளையாடுவாரா, ஆஸ்திரேலியன் போர்டு எவ்வளோ அவர் அலோவ் பண்ண போகுது, இல்லை world cup T20 world cup பாதியில் கிளம்பி வாங்குவாங்களா தெரியல, போக போக தான் தெரியும். ஆர்சிபிக்கு ஒன்று இருக்குது, ரஜத் பட்டிடர். போன சீசனே அவர் நிறைய மேட்சஸ் விளையாடல. இந்த சீசன் ஆல்ரெடி லெஃப்ட் ஆங்கிள் இன்ஜுரியா, எப்போ ரெக்கவர் ஆவான்னு ரிட்டர்ன் டேட்டுன்னு கன்ஃபார்ம் ஆகலை, தெரியல அவர் எப்போ ரெக்கவர் ஆவார்னு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 15 பேர் ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இன்னும் நிறைய சீரீஸ் அங்கங்கே நடந்திருக்கு. இந்தியா இங்கிலாந்து மேட்சஸ் நடந்திருக்கு, ஸ்ரீலங்கா பங்களாதேஷ் நடந்துட்டுருக்கு, அயர்லாந்து அண்ட் ஆப்கானிஸ்தான் நடந்துட்டு இருக்கு, அண்ட் நியூசிலாந்து ஆஸ்திரேலியா நடந்து எல்லாருமே பிஸியாக விளையாடிட்டு இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்கா T20 league இப்போ தான் முடிஞ்சுது. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு இன்ஜுரி யாரை பாதிக்கணும்னு போக போக தான் தெரியும். பார்ப்போம். இன்னும் 15 நாள் இருக்கு இல்லையா, அப்பப்போ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன நீங்கள் இதை பற்றி இதில் எல்லாம் பரவாயில்ல சார், நோ ப்ராப்ளம், வேறு ஆள் வச்சு பார்த்துக்கணும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிறேன். பொறுமையாக தரப்போறீங்க. நன்றி. Like, comment, share and subscribe. இல்லை சந்திக்கிறேன். Thank you so much.